ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு ஆஷட நவராத்திரி 2025. 9 நாட்களுமே மிகவும் கோலாகலமாக நடைபெறும். வீட்டில் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, உங்களுக்கு நன்மைகள் பல நடப்பதற்கு முக்கியமாக அம்பிகைக்கு இந்த 5 பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த 9 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த 9 நாள் முடிவடைவதற்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வரணும். அது என்னென்ன பொருட்கள், இந்த வழிபாடை எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நவராத்திரி நாளில் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தால் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் எப்பொழுதுமே நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும், மங்களங்கள் பெருக ஆரம்பிக்கும். அந்த வகையில் தாங்க இந்த ஆனி மாதத்தின் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய முக்கியமான நாளை நம்ம ஆஷட நவராத்திரியின் துவக்க நாள் அப்படின்னு சொல்லுவோம். அது இந்த வருடம் 2025 ஜூன் 26ஆம் தேதி வியாழக்கிழமையோடு பிறக்கின்றது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் வழிபாடாக இருக்கு. நவராத்திரி அப்படின்னாலே பெண் சக்தியை போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரி பண்டிகை வருடத்திற்கு 4 நவராத்திரிகள் வருங்க. அதில் இந்த ஆஷட மாதம் வரக்கூடிய ஆனி மாதத்தில் கொண்டாடக்கூடிய நவராத்திரியை தான் நம்ம ஆஷட நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நவராத்திரியில் அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக தீய சக்தி கிட்டமிருந்து நமக்கு கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கண் திருஷ்டிகள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ஜூன் ஜூலை மாதங்களில் வரக்கூடிய இந்த ஆஷட நவராத்திரி வளர்பிறை பிரதமை திதியில் ஆரம்பிக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். இது 9 நாள் பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆஷட குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த நாட்களில் துர்கா தேவியை நீங்கள் வழிபாடு பண்ணணும், வராகி தேவியை வழிபாடு பண்ணணுங்க. இந்த நாட்களில் தேவியின் அருளை பெறுவதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருட்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த 5 பொருட்கள் என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 5 பொருட்கள் வாங்குவதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு ஏற்படும். துர்கா தேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலமாக செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். முதலாவதான விஷயம் சிவப்பு நிற செம்பருத்தி பூ. இந்த பூ கிடைத்தா தினம்தோறும் அம்பிகைக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஆஷட குப்த நவராத்திரியில் துர்காதேவிக்கு சிவப்பு செம்பருத்தி வைத்து வழிபாடு பண்ணலாம். அம்பிகைக்கு வராகி தேவிக்கு வைத்து வழிபாடு பண்ணலாம். சிவப்பு நிறம் அப்படின்றது சக்தி பக்தி ரெண்டுத்தினுடைய அடையாளம். அதனால் இது தேவியை மகிழ்விக்கும். இதன் மூலமாக நமக்கு தேவியினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு பெண் தெய்வத்தின் படம் இருந்தால் அதை தவறாமல் அதில் இந்த செம்பருத்தி பூ, சிவப்பு நிற செம்பருத்தியை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது தேங்காய். தேங்காயை ஒரு கலசத்தில் வைத்து, அது ஒரு புனிதமான பொருள். அந்த கலசம் எப்படி அமைக்கணும் அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த ஆஷாட நவராத்திரியில் கலசம் தண்ணீர் ஊற்றி வைப்பதாக இருந்தால், பச்சரிசி போட்டு வைப்பதாக இருந்தால் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த தேங்காயை வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படும், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். கலசம் வைக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க தேங்காயை நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து 9 நாட்களும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்லது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது கிராம்பு இல்லைன்னா ஏலக்காய். கிராம்பு ஏலக்காய் துர்கா தேவிக்கும் வராகி தேவிக்கும் அம்பிகைக்கும் வைப்பது நல்ல பலன்கள், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இது வாசனையான ஒரு பொருள், நல்ல சக்தியை நல்ல ஆற்றலை வெளிப்படுத்தும், நல்ல ஆற்றல்களை ஈர்க்கும். இந்த கிராம்பு ஏலக்காயோடைய மாலையையும் நீங்கள் பெண் தெய்வத்திற்கு போடலாம். இதன் மூலமாக பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வெற்றிகள் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த வாசனை பொருட்கள் அம்பிகையை மகிழ்வித்து பண பிரச்சனைகளை நீக்கும் அப்படின்றது உண்மை. அதனால் வாசனை செய்கின்ற இடத்தில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்வாள், தேவி வாசம் செய்வாள். அடுத்தது குங்குமம், அப்படி இல்லைன்னா முக்கியமாக குங்குமப்பூ. இதில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்க. குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குங்குமப்பூவை மற்றவர்களுக்கும் வீட்டில் வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி சண்டை இருக்காது, நல்ல ஆரோக்கியம் இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக இனிப்புகள். வெல்லம் மிக மிக முக்கியமானது. இந்த வெல்லத்தை வாங்கிட்டு வந்து அம்பிகைக்கு வைத்து படைத்து நெய்வேத்தியமாக நீங்கள் வெல்லம் வாங்கிட்டு வந்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் செய்யலாம். இது எல்லாமே நீங்கள் வைத்து இனிப்புகள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் ஏதாவது இருந்தால் எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கும், நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும். இதனுடன் சேர்த்து மஞ்சள் வாங்கிட்டு வரலாம், அடுத்தது கல்கண்டு வாங்கிட்டு வரலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். முக்கியமான பொருட்களை இந்த ஆஷாட நவராத்திரியில் 9 நாட்களும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த பதிவை எப்பொழுது பார்க்கின்றீர்களோ அப்பொழுது இந்த 5 பொருட்களையும் ஒரு தாம்பூலத்தட்டில் ஒன்றாக வைத்து பூஜை அறையில் இந்த நவராத்திரி முடிகிற வரைக்கும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.